இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பேரரசாக இருந்த மௌரிய பேரரசை அழித்தது ஒரு பிராமண அரசன். அதாவது ஒரு சில குறிப்பில் ஒரு பிராமண அரசன் சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து மௌரிய அரசரோட அரசவையில் இருந்த ஒரு சாதாரண ஆளுன்னு சொல்கிறாங்க. அவர் அரசனா அரசவையில் வேலை பார்த்தவரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் ஒரு பிராமணர் அப்படிங்கிறது மட்டும் எல்லா சமண குறிப்புகளையும் சரி புத்த குறிப்புகளையும் சரி தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இவர் வந்து சுங்கன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சுங்கன் அப்படின்னா அந்த காலகட்டங்களில் பிராமணர்களை தான் அப்படி அழைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவர் பேர் புஷ்யமித்ர சுங்கன். இந்த சுங்கர்கள் ஆட்சி காலம் மொத்தமாகவே 112 காலம் ஆட்சி செஞ்சுருக்காங்க. தெளிவாக சொன்னோன்னா கிமு 185லேருந்து கிமு 75 வரைக்கும் சுங்கர்கள் இந்து சமயத்தை சேர்ந்தவர்களாகவும் சமஸ்கிருதத்தை பேசினவங்களாகவும் இருந்திருக்காங்க.
புஷ்யமித்ர சுங்கருக்கு அப்புறம் 9 அரசர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பேரோட முழு வரலாறு மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. அதாவது முழு வரலாறுனா அவங்க இத்தனை ஆண்டுலேருந்து இத்தனை ஆண்டு வரையும் ஆட்சி செஞ்சாங்கன்னு மட்டும்தான் இருக்குது. இடைப்பட்ட ஒரு 3 அரசர்களை பற்றின பேர் மட்டும் தான் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க எந்தெந்த வருஷம் ஆண்டார்கள் அப்படிங்கிறது குறிப்பிடலை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 அரசர்களுக்கு மட்டும்தான் ஒரு 20 வருடம் 10 வருடம் அப்படிங்கிற மாதிரி ஆட்சி பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாருமே 3 வருடம் 2 வருடம் அப்படிங்கிற மாதிரி ஆட்சி பண்ணி இறந்து போயிருக்காங்க. அப்படி இருந்தவரில் புஷ்யமித்திரனுக்கு அடுத்ததாக ஆட்சிக்கு வந்தது அக்னிமித்திரன். இவர் வந்து கிமு 149லேருந்து கிமு 141 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவர் புஷ்யமித்திரனோட முதல் மகன். இவருக்கு தாய் பேர் தேவமாலா. இந்த அரசர்களோட ஆட்சி எப்படி இருந்துச்சு, மக்கள் ஆட்சி எப்படி இருந்ததுங்கெல்லாம் எங்கேயுமே குறிப்பிடலை. அதனால அந்தந்த ஆட்சிகளோட ஆண்டுகளை மட்டும் நான் குறிப்பிட்டுக்கிறேன். இவருக்கு அப்புறம் இவரோட மகன் வசுஜெயசஸ்தன் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அது வந்து கிமு 141லேருந்து கிமு 131 வரைக்கும். அவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் பேர் வசுமித்திரன். இவரை பற்றி மாளவி காக்கின மித்திரம் அப்படிங்கிற மகாகவி காளிதாசன் இயற்றிய நூலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வசுமித்திர சுங்கன் தன்னிட்ட உள்ள சிறந்த குதிரைப்படைகளை வச்சு இந்தோ கிரேக்கர்களை சிந்து நதிக்கரையில வச்சு தோற்கடிச்சிருக்காரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாணரின் ஹர்ஷ சரித்திரம் அப்படிங்கிற நூலில் வசுமித்திரனை சுமித்திரன் அப்படின்னு குறிப்பிட்டு இவர் ஒரு நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மூலதேவன் அப்படிங்கிறவரால் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. இவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வர்றது யாருன்னா பத்திரகன் அப்படிங்கிற அரசன் ஆட்சிக்கு வரான். அவன் கிமு 124ல இருந்து 122 வரைக்கும் ஆட்சி பண்றான். அவனோட வரலாறும் பெருசாக எங்கேயும் குறிப்பிடல. அதுக்கப்புறம் புலிந்தகன் அப்படிங்கிற அரசன் ஆட்சிக்கு வரான். அவனோட ஆண்டு கிமு 122லேருந்து கிமு 119 வரைக்கும். இது எல்லாமே 2 2 வருடங்கள் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவரை பற்றின முழு விவரமும் எங்கேயும் குறிப்பிடலை. இவருக்கு அப்புறம் கோசான், வஜ்ரமித்திரன், பாகபத்திரன் அப்படிங்கிறவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அவங்கள பற்றியாவது 2 வருஷம் 3 வருஷம்னு ஆட்சிக்கு அந்த ஆண்டு வந்து குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா? இவங்க எந்த ஆண்டு ஆட்சி பண்ணாங்கங்கிறது குறிப்பிடலை. அதாவது கிமு 119லேருந்து கிமு 83க்கு இடையில இவங்க 3 பேரும் ஆட்சி பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் வருடங்கள் குறிப்பிடலை. அதுக்கப்புறம் கடைசியாக ஆட்சிக்கு வந்தவர் தான் தேவபூபதி. இவரோட ஆட்சி காலம் மொத்தமாகவே 10 வருஷம்தான், கிமு 83லேருந்து கிமு 73 வரைக்கும்.
இவர் சுங்க பேரரசோட கடைசி மன்னர். சுங்கர்களோட வரலாறு ஆரம்பிக்கும் போதே நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இவர் ஒரு பிராமணர். அது மட்டும் இல்லாமல் மௌரியரோட ஆட்சி பீடத்தில் இருந்தவர். அதனால ஈஸியாக கடைசி மன்னரை கொன்னதுனால தான் இவருக்கு அந்த ஆட்சி கிடைச்சிது அப்படிங்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இதில் குறிப்பிட்ட ஒரு சில இடத்துல மன்னர் எதிர்த்து போராட்டதாகவும் சொல்லியிருக்காங்க, ஒரு சில இடத்துல அரசவையில் இருந்த ஒரு பிராமணர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் பிராமணருங்கிறது மட்டும் உண்மை. ஏன்னா அவர் சமஸ்கிருதம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அந்த மொழி தான் பேசினாங்கிறதுனால தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் எப்படி இறந்து போனார், அதாவது சுங்கரோட கடைசி மன்னன் தேவபூபதி எப்படி இறந்து போனார்னா, அதே தன்னோட அரசவையில் உள்ள ஒரு அமைச்சரால் கொல்லப்பட்டார். அந்த அமைச்சரோட பேர் வசுதேவ கன்வா அப்படிங்கிற அவரும் ஒரு பிராமணர் தான். இவரால் தான் கொல்லப்பட்டாங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இந்தியா மட்டும் இல்லாமல் கிழக்க பங்களாதேஷ், இப்போ இருக்கிற பங்களாதேஷ் இல்லாமல் மேற்க கிரேக்கம் வரையுமே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய மௌரிய பேரரசை அழித்த இவங்களோட ஆட்சி காலமும் இந்த இடத்துலையே முடியுதுங்க. இதுக்கப்புறம் அந்த கன்வா எப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இவங்களோட ஆட்சி காலத்தில் எந்தெந்த விஷயங்கள் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா, கலைகள், அதாவது கட்டிடக்கலைகள், சிலை செய்கிறவங்க அப்படிங்கிற கலையெல்லாம் இவங்க கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கான ஃபோட்டோவை நான் அப்படியே வீடியோலேயே போட்டிருப்போம், ஒன்று வேணால் அதை எப்படி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கு. சரி, ஓகே, இது இந்த வீடியோ தொடங்கி முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.